எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அரசியல் சூழ்நிலை தொடர்பாக நாம் தொடர்ச்சியாக கொண்டிருக்கின்றோம். தற்போது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், வேட்புமனு தாக்கல் செய்தல், கட்சி விட்டு கட்சி தாவுதல், கொப்பு விட்டு கொப்பு தாவுதல் என்று பல விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சில மூத்த அரசியல்வாதிகள் சொல்கின்றார்கள், நாங்கள் இளைஞர்களிடம் ஒப்படைக்கப் போகின்றோம் என்று. பிச்சை வேண்டாம், கட்சியை இப்படி என்ற மாதிரி தான் இருக்கின்றது இந்த கதை. தற்போது இந்த நிலைமையில் நான் இந்த விஷயத்தை விசேடமாக எல்லா அரசியல்வாதிகளுக்கும் பொதுவாக கூறினாலும் விசேடமாக சகோதரர் hizbullah அவர்களுக்கு சில விஷயங்களை இன்றைய தொகுப்பினூடாக சொல்ல வேண்டியிருக்கின்றது. அதாவது, நீங்கள் hizbullah அவர்களே, இத்தோடு இந்த அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதுதான் சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன். என்றால் உங்களால் இதுவரையில் இந்த சமூகத்திற்குள் ஏற்பட்ட பிளவுகளும் பாதிப்புகளும் அதிகம். நீங்கள் உங்களை முதலில் சுய விமர்சனம் செய்ய வேண்டும். வெல்லப்போகின்ற கட்சி என்று தெரிஞ்சிருந்தும் வீணான வார்த்தைகளை பேசி NPP உடனான வெறுப்பை மிக கடுமையாக நீங்கள் சம்பாதித்திருக்கின்றீர்கள். அவ்வாறு பேசுவதன் மூலம் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் உங்களது சிந்தனைகளை கேட்டு தோழர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு விரோதமாக வாக்களிப்பார்கள் என்று நீங்கள் முட்டாள்தனமாக நம்பிவிட்டீர்களோ என்னவோ தெரியவில்லை. அதனால் தான் அவ்வாறு நீங்கள் கடந்து கத்தினீர்களோ தெரியாது. ஆனால் இப்போது நீங்கள் செய்ய வேண்டிய, இந்த சமூகத்திற்கு செய்ய வேண்டிய ஒரு பெரும் பணி நீங்கள் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவது. ஏனென்றால் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் கூட தற்போது ஓய்வு பெற வேண்டிய வயதை நீங்கள் அடைந்து விட்டீர்கள். இந்த மாதிரியான ஆலோசனைகளை நான் இதுவரையில் யாருக்கும் சொன்னது கிடையாது. ஆனால் இப்போது நாட்டிலே இருக்கின்ற ஜனாதிபதியும் பிரதமரும் என்னை விட வயதில் குறைந்தவர்கள் என்ற காரணத்தினால் நான் ஒரு அரசியல்வாதியாக அல்லாமல் அரசியல் ஞானியாக இருந்து சில வழிநடத்தல்களை செய்வதற்கு யோசித்திருக்கின்றேன். அந்த வகையிலே உங்களுக்கு நான் சொல்லுகின்ற ஒரே ஒரு புத்திமதி, உங்களை அரசியலுக்கு அழைத்து வந்தவன் நான் தான். நீங்கள் கடந்த காலத்தை திரும்பி பார்த்தால் உங்களுக்கு ஞாபகம் வரும். உங்களை பொது வாழ்க்கைக்கு அழைத்து வந்தவன் நான் தான். ஆனால் இப்போது நான் சொல்கின்றேன், போதும், நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் என்னென்னவெல்லாம் இந்த சமூகத்துக்கு செய்தீர்கள் என்பது உங்களுக்கு நன்கு தெரியும். இத்தோடு நிறுத்துங்கள். இப்போது அரசியல் சூழ்நிலை, அரசியல் காலநிலை வேறு விதமாக மாற்றமடைந்திருக்கின்றது. முன்னரை போல அல்ல. ஒரு காலத்தில் தேசிய அடையாள அட்டை கூட இல்லாமல் வாக்களித்த காலத்தில் கல்லா ஓட்டுகளை கொண்டு இந்த காலமும் இருந்தது. அதன் பின்னர் தேசிய அடையாள அட்டை சட்டத்திற்கு வந்த பின்னர் அதற்குள் முடிந்தளவு மோசடிகளை செய்து வெற்றி பெற முயற்சித்த காலங்களும் இருந்தது. அதன் பின்னர் ஏதோ ஊழல் மோசடி இப்படி பல விடயங்களை செய்து கொண்டு அவ்வாறானவர்களுடன் இணைந்து அரசியல் செய்தீர்கள். இப்பொழுதோ எல்லாம் முடிந்து நீங்கள் வேறொரு காலநிலைக்குள் இப்போது நுழைந்திருக்கின்றீர்கள். நாம் எல்லோரும் நுழைந்திருக்கின்றோம். அதாவது இளைய தலைமுறையினரிடம் இந்த நாட்டின் அரசியலை, இந்த நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்கின்ற அந்த பொறுப்பை ஒப்படைக்கின்ற ஒரு காலத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம். எனவே நீங்களும் உங்களை சேர்ந்தவர்களும் அவ்வப்போது உங்களுக்கு எதிரியாகவும் உங்களுக்கு தலைவராகவும் மாறி மாறி அமைகின்ற ரவுப் ஹக்கீம் அவர்கள், இப்படி முஸ்லீம்களின் தேவை விட்டு பிழைக்கின்றவர்கள் அல்லது முஸ்லிம் அரசியல்வாதிகள் என்ற பெயரில் அத்தனையும் செய்வது படுபாதக செயல்கள் எல்லாம், இப்படியானவர்களெல்லாம் விலகி இனி ஒரு நேரான ஆட்சி, நேர்மையான ஆட்சி, தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வு வேண்டும் என்று தமிழ் அரசியல்வாதிகள் கேட்கின்றார்கள். தேசிய இன பிரச்சினைக்கு நிச்சயமாக தீர்வு வரப்போகின்றது. தேசிய மக்கள் சக்தி எதிர்வரப்போகும் தேர்தலிலே நாடாளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மையை பெற்றுக் கொள்கின்ற போது தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வு மிக சுமூகமாக அமைந்துவிடும். யாருக்கும் எதையும் திணிப்பது கிடையாது. எனவே அது என்ன என்பதை, அது எவ்வாறு அந்த தீர்வு அமையும் என்பதை நீங்கள் எல்லாம் எதிர்பாராத விதமாக புரிந்து கொள்வீர்கள். தற்போது நான் அது தொடர்பாக அதிகமாக கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை. ஏனெனில் மிகச் சுமூகமான ஒரு தீர்வு இந்த நாட்டின் இனங்களுக்கிடையிலான பிரச்சனை தீர்வாக வரப்போகின்றது. எனவே சகோதரர் hizbullah அவர்களும் அவரை போன்றவர்களும் இந்த நாட்டின் அரசியலிலே எதிர்கால சந்ததிக்கு நச்சு கருத்துக்களை பரப்பியது போதும். தேர்தல் வந்துவிட்டால் ஜோசியம் சொல்பவர்கள் அதிகரித்து விடுவார்கள். தேசியம் சொல்பவர்களை விட ஜோசியம் சொல்பவர்கள் தான் மிக அதிகமாக இருப்பார்கள். அவர் எத்தனை சீட்டெடுப்பார், இவர் எத்தனை சீட்டெடுப்பார் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் எதுவுமே நடைமுறையில் வருவதில்லை. இதைத்தான் இறுதியாக நாங்கள் ஜனாதிபதி தேர்தலிலேயும் பார்த்தோம். தோழர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை வடக்கு கிழக்கிலே மிக கேவலமாக பேசினார்கள். அவர் வெற்றி அடைய மாட்டார், அவர் 3% வாக்கெடுத்தவர் எப்படி பெரும்பான்மையான வாக்கை எடுக்க முடியும் என்றெல்லாம் நையாண்டி செய்தார்கள். நையாண்டி செய்வதும் கொப்பு விட்டு கொப்பு தாவுவதும் குரங்குகளின் வேலை. இதைத்தான் அரசியல் என்ற பெயரிலே இதுவரை காலமும் இவர்கள் செய்து கொண்டு வருகின்றார்கள். எனவே இனி சுமூகமான ஒரு காலநிலை, சுமூகமான ஒரு அரசியல் சூழல். இந்த சூழலிலே முடியாதவர்கள் ஒதுங்கி இருக்க, முடிந்தவர்கள் இந்த நாட்டை சிறப்பாக நடத்த வேண்டும். கடந்த இன்னும் பதவியேற்பு முடிந்து 2 வாரங்கள் கூட பூர்த்தியாகவில்லை. அந்த 2 வாரங்களுக்குள் அதிகமான நல்ல விஷயங்கள், நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்த இந்த நாட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வளவு விரைவாக இந்த நாடு இப்படி ஒரு நிலைமைக்கு வருமா? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள் என்று சொல்வார்கள். அவ்வாறுதான் கடந்த கால ஆட்சியாளர்களுக்கு கீழிருந்த உயரதிகாரிகளும் செயற்பட்டார்கள். இப்போது எல்லாரும் நீதியாக செயல்படுவதற்கு தயாராகிவிட்டார்கள். எனவே இனிமேல் லஞ்சம், கையூட்டு என்பன வழங்கியெல்லாம் தேர்தலில் வெல்ல முடியாது. இத்தோடு மரியாதையாக ஒதுங்கிக் கொள்வது சிறந்தது. எனவே இனிவரும் தேர்தல்களில் வீண் செலவினங்கள் செலவழிப்பதை எல்லாம் தவிர்த்து மக்கள் தங்களுடைய சொந்த பணத்தை செலவழித்து தங்களுக்கு தேவையான நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வார்கள். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களின் செலவிலே பதவிக்கு வருவதால் அவர் மக்களின் தொண்டராக இருப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சகோதரர் hizbullah அவர்களும் முதல் தடவையாக நாடாளுமன்றம் செல்கின்ற போது அப்படித்தான். ஆனால் மக்களின் பணத்தை விட பல மடங்கு வெளிநாட்டு சக்திகளின் பணத்தை பெற்று மக்களுக்கு எஜமானர்களாக மாறிவிட்ட வரலாற்றை நாம் பார்த்திருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் கூறுகின்ற, இந்த கடந்த கால காலாவதியாகிவிட்ட சிந்தனைகளில் இருந்து விடுபட்டு சிறந்த சிந்தனையோடு தேவையற்ற போட்டிகளிலும் பொறாமைகளிலும் இருந்து ஒதுங்கி ஒரு நல்லதொரு நாடு அமைவதற்கு உன்னுடைய அருளை